Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சினுடைய எஸ்கேவுடைய ட்ராவில் நம்ம என்ன சொன்னோன்னா ஏ போர்டு ஒன்பதாம் நம்பர் வருங்கன்னு சொன்னால் வந்துருச்சா? அதே மாதிரி நம்ம கொடுத்த ஆல் போர்டு நம்பர் பொறுத்த வரைக்கும் நமக்கு பாருங்கள், நமக்கு என்ன கொடுத்தோம்னா எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் நம்ம கொடுக்குறது நாலு நம்பர், நாலு நம்பரில் ரெண்டு நம்பர் கன்ஃபார்ம் வின்னிங்னு சொல்லி கொடுக்குறோம். அதுதான் நமக்கு எப்பயுமே வருது. நம்ம எப்போ கொடுத்தாலுமே சரி நம்ம கன்ஃபார்மாக ரெண்டு நம்பர் உங்களுக்கு மேட்ச் ஆகும். மொத்தமாகவே மூணு நம்பர் தான். மூணு நம்பரில் ரெண்டு நம்பர் அழகாக மேட்ச் ஆகிற மாதிரி தான் கொடுக்குறோம். அது சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப சிம்பிளாக கொடுத்துருக்கோம். இது மட்டும்தான் வரும், வேறு எதுவும் வராதுன்னு சொல்லி கொடுத்துருக்கோம். அதான் ஆடினாங்க. அதுலேயும் குறிப்பாக வந்து ஏ போர்டு கன்ஃபார்மாக ஒன்பதாம் நம்பர் தான் வருங்கிறது நம்ம தெளிவாக சொல்லி தான் கொடுத்தோம். ஒரு நல்ல வின்னிங் தான். இன்றைக்கி என்ன பெண்டிங் நம்பர் ஏதாவது ஆடினாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெண்டிங் நம்பர் நமக்கு இன்றைக்கி என்ன கிடச்சிது? இன்றைக்கி ஃபஸ்ட் நமக்கு என்ன ஆடினாங்க தெரியுங்களா? ஒன்பது நாலு. நாலாம் நம்பர் அங்கேயே தான் இருக்குது. நம்ம நேற்று நாலாம் நம்பர் பார்த்தோம் இல்லையா, அந்த நாலாம் நம்பர் அங்கேயே தான் இருக்குது. எட்டாம் நம்பரை மட்டும் சேஞ்ச் பண்ணாங்க. ஒன்பது எட்டையும் சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க, அவ்வளோதான். அப்போ நமக்கு இதில் வந்து பார்த்திங்கன்னா பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் வந்து நமக்கு பெண்டிங் நம்பரா அப்படின்னு பார்த்தா எட்டாம் நம்பர் வந்து ஒரு நாலு நாள் தான் பெண்டிங் நம்பர். ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு மூணு நாள் தான் பெண்டிங் நம்பர். பட் அப்போ எந்த படியுமே எந்த வகையிலையுமே நமக்கு பெண்டிங் நம்பர் எடுக்கலை, அது அப்படியே தான் இருக்குது. சரிங்களா? பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம எதிர்பார்த்த நம்பர் ஒன்பதாம் நம்பர் வந்து ஏ போர்டில் வரும் ஒரு மூணு நாள் தான் ஆச்சு. ஆனால் இருந்தாலும் ஏ போர்டில் தான் மூணாம் நம்பர் வரணும் அப்படிங்கிறது எதிர்பார்த்த காரணம் என்னென்னா, ஒரு ஒன்பதாம் நம்பர் வைக்கிறாங்க சி போர்டுனா அதே நம்பரை தூக்கி பி ஏ போர்டில் வைப்பாங்கன்னு நம்பணும். அதுதான் நடந்திருக்கு. வேறு எதுவும் மாற்றி கொடுக்கல, அப்படியே கொடுத்துட்டாங்க. நம்ம என்ன எதிர்பார்த்தோமோ அதான் கொடுத்தாங்க, வேறு ஒன்றுமே கிடையாது. நம்ம என்ன நினச்சோம், எப்படி இருந்தாலும் கேஎலை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே சி போர்டில் இருக்க ஒன்பதாம் நம்பரை தூக்கி அப்படியே ஏ போர்டில் வைப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதுதான் நடந்துச்சு, வேறு ஒன்றும் நடக்கலை. சரிங்களா? அப்போ ஒரு அருமையான மெத்தட், அருமையான ஒரு இதுதான் வரும்னு எதிர்பார்த்தோம், அதே மாதிரி வந்துருந்துச்சு. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காரூனியாவோட ரிசல்ட்டு, காரூனியாவுக்கு நமக்கு நாளைக்கு எப்படி வர வாய்ப்பு இருக்குன்னு பார்த்துருவோமா? அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காரூனியாவுடைய ஏழ்நூற்றி எட்டாவது குழுக்கள். அந்த ஏழ்நூற்றி எட்டாவது குழுக்களில் இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்பாக இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏழ்நூற்றி எண்பத்தி ஆறுன்னு கொடுத்தாங்க. அதே மாதிரி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுங்கிறது இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. அதே மாதிரி நானூற்றி பதினொன்று போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. போன வாரம் நானூற்றி பதினொன்று தான் நமக்கு காரூனியால் அடித்தாங்க இல்லையா? அதே மாதிரி எட்நூற்றி ஏழு அப்படிங்கிறது நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பராக இருக்குது. இதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் நம்ம இந்த ட்ரா மேட்ச் பண்ணி கொண்டு வரோம். யாருக்காச்சும் மாதிரி கணக்கு வருதுன்னு எடுங்க. அதே மாதிரி மேக்ஸிமம் வந்து பெண்டிங் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். அந்த மாதிரி பெண்டிங் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்தால் கூட நமக்கு இன்றைக்கும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் பெண்டிங் நம்பர் பேஸ்டாகவே ஆடுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கில் ஏதாவது பெண்டிங் நம்பர் மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுத்துங்க. எனக்கும் பெண்டிங் நம்பரே ரொம்ப அதிகமாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. எப்படி பார்த்தாலும் நமக்கு பெண்டிங் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் வந்து நமக்கு இருக்குது. ஏன்னா இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எட்டாம் நம்பர்லாம் நமக்கு வந்து வராவே இருந்துச்சு, இன்றைக்கி தான் வருது. இன்றைக்கெலாம் வந்து நமக்கு எட்டாம் நம்பர் வந்து நமக்கு வந்து ஒரு நாலு நாளாக இருந்துச்சு. இன்னும் வந்து ஒரு ஏ போர்டில் வந்து ஒரு எட்டாம் நம்பர் வந்து வந்து ஒரு பதினஞ்சு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? அந்த மாதிரி பெண்டிங் நம்பருங்கிறது எட்டாம் நம்பருக்கு அதிகமாக இருக்கிறதுனால இந்த பெண்டிங் நம்பர் பேஸ்டாகவே இன்றைக்கும் ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறதுனால கொடுக்குறோம். யாருக்காச்சும் உங்கள் கணக்கில் எதுவும் பெண்டிங் நம்பர் எதுவும் மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா எடுங்க. எனக்கு இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. சரிங்களா?
உங்கள் கணக்கில் இந்த மாதிரி பெண்டிங் நம்பர் வருதுன்னு எடுங்க. ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து எட்டாம் நம்பரில் அதிகமான பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்கான பெண்டிங் நம்பர் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் இன்றைக்கி கொடுக்குறோம். சரிங்களா? அதே மாதிரி நமக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக எத்தனை நாளாக பெண்டிங்கில் இருக்குன்னா மூணு நாள் ஆச்சு ஏ போர்டில் வந்து. பி போர்டில் வந்து நமக்கு அஞ்சு நாள் ஆச்சு. சி போர்ட்லேயும் நமக்கு ஒரு அஞ்சு நாள் தான் ஆச்சு. சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு, சி போர்டில் இருபத்தி மூணு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பாப்பா நாளைக்கு ரெண்டாம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் வருதுன்னு எடுங்க. எனக்கும் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ரெண்டு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மூணு, சி போர்டில் பத்து. இதுவும் நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங் ஆயிடுச்சு. மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங்கு, அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். அடுத்து வந்து நமக்கு நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பி போர்டில் ஆல்ரெடி நமக்கு வந்து நாலு நம்பர் வந்துருச்சு இல்லையா? இன்றைக்கி நமக்கு பி போர்டு நாலாம் நம்பர் வந்துச்சு. நீ சி போர்டில் மட்டும் ஒரு பத்து நாளாக பெண்டிங் இருக்குது. சரிங்களா? அடுத்து வந்து அஞ்சாம் நம்பர் எடுத்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் ஏற்கனவே ஒரு பதினஞ்சு நாளாக பெண்டிங்கில் தான் இருக்குது. சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு பி போர்டில் வந்து ஒரு நாலு, சி போர்டில் வந்து ஒரு பதினொன்று. இதுவும் நமக்கு அஞ்சாம் நம்பரும் ரெண்டு போர்டு பெண்டிங்காக இருக்குது. பார்க்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு, சி போர்ட்லேயும் நமக்கு ரெண்டு. நமக்கு தான் அன்றைக்கி இரநூத்தி இருபத்தி ஆறுன்னு வந்துச்சுல பம்பரில். அப்போ நமக்கு ஆறாம் நம்பர் அப்போ வந்துருச்சு. சரிங்களா? அடுத்து நமக்கு ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் ஏ போர்டில் பத்து, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு எட்டு நாளாக இருக்குது. இதுவும் ஆல்மோஸ்ட் ரெண்டு போர்டு பெண்டிங்காக இருக்குது ஏழாம் நம்பரு. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. அடுத்து வந்து நமக்கு எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் ஏற்கனவே வந்து ஒரு பதினாறு நாளாக பெண்டிங்கில் தான் இருக்குது. அதே மாதிரி எழுபத்தி மூணு நாளாக சி போர்டு. அதே மாதிரி பி போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு ஜீரோ தான். சரிங்க, இன்னும் ரெண்டு போர்டு பெண்டிங்கில் தான் இருக்குது. பார்க்கலாம். அடுத்து வந்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் இன்றைக்கி வந்துருச்சு ஜீரோ. பி போர்டில் வந்து ஒரு முப்பத்தி மூணு நாளாக பெண்டிங்கு. சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ஆறு நாளாக பெண்டிங். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு ஜீரோ எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜீரோ நமக்கு அதே தான். ஜீரோ வந்து ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் ஒன்பது, சி போர்டில் வந்து உங்களுக்கு ஒரு பன்னெண்டு நாளாக பெண்டிங். சரிங்களா? ஜீரோவும் நமக்கு ஆல்மோஸ்ட் பெண்டிங்கில் தான் இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். சரிங்களா? அதே மாதிரி இந்த இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி எண்பத்தி ஆறுன்னு கொடுத்தாங்க இல்லையா? இதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மேபி ஒரு வேளை நமக்கு வந்து ஒரு சில நம்பர்கள் நமக்கு இதை பேஸாகவே ஆடுறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அப்போ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக மூணாம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். எதனால் அப்படின்னா இந்த கிடைக்கப்பட்ட நம்பர் வந்து ஒன்பதாம் நம்பர் இல்லையா? ஒன்பது தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு நாடுனாங்க. அதாவது பெரிய நம்பருக்கு சின்ன நம்பருக்கு அதை அந்த இதில் வந்து நமக்கு கண்டிப்பாக வந்து ஒன்பதாம் நம்பருக்கு மூணாம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். நேற்று கொடுத்தோம்ல அதே சேம் மெத்தேடு தான், கொஞ்சம் மாறி வரும், அவ்வளோதான். சரிங்களா? நேற்று என்ன கொடுத்தோமோ அதே மெத்தேடு தான், கொஞ்சம் மாறி வருது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு பேசிக்காக வரணும். ஏன்னா உங்களுக்கு பெண்டிங் வந்து நமக்கு அதிகமாக பெண்டிங்கில் இருக்குது. நம்ம கணக்கு ஏ போர்டு காமிக்குது. பட் இருந்தாலும் ஏதோ ஒரு போர்டில் நமக்கு பிசிலே நமக்கு எங்கேயோ ஒரு இடத்துல நமக்கு ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. ஆனால் காமிக்கிறது வேணால் நமக்கு ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் காமிக்குது. பட் இருந்தாலும் நம்ம ஆல் போர்டில் அது கொடுப்போம். ஏன்னா எங்கேயாச்சும் ஒரு பக்கம் மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்றைக்கி ஒன்பதாம் நம்பர் அடிக்காங்க. ஒன்பது அதே மாதிரி எட்டு, இப்போ இதில் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பருக்கும் ரெண்டாம் நம்பர் செட் ஆகும், நாலாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் செட் ஆகும், எட்டாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் செட் ஆகும். அப்போ நாளைக்கு கன்ஃபார்மாக சொல்லலாம் ரெண்டாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லலாம். சரியா? அதனால தான் அந்த மாதிரி கொடுக்குறமே தவிர வேறு ஒன்றுமே இல்லை. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பி போர்டு எடுத்திங்கன்னா பி போர்டில் வந்து நமக்கு ஏழாம் நம்பர் மேலே தான் அதிகமான டவுட். ஏன் ஏழாம் நம்பர் ஒய் அப்படின்னா ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் தான். அது போக நமக்கு நாலாம் நம்பருக்கு அதிகமாக ஏழாம் நம்பர் தான் கொடுப்போம் இல்லையா? இப்போ நாலுக்கு ஏழுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி ஒன்பதுக்கு ரெண்டு, நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பருக்கு தான் ரெண்டாம் நம்பர் வரும். அதே மாதிரி நாலாம் நம்பருக்கு தான் ஏழாம் நம்பர் வரும். சரிங்களா? இது எப்பயுமே வரக்கூடிய நம்பர் தான். சரிங்களா? இதில் மாற்றுக்கிறது இல்லை. இது எப்போ பார்த்தாலும் இது உங்களுக்கு எப் நீங்கள் ஒரு ஒரு ட்ரா ஆரம்பிச்சாச்சுன்னா இப்படி தான் ஆடுவாங்க. இந்த ஒன்பதாம் நம்பர் நாலு நம்பர் ரெண்டு நம்பர் வந்துருச்சுனாவே இந்த மாதிரியான ஒரு சீக்வன்ஸ் தான் நமக்கு கிடைக்கும் அதிகமாக. சரிங்களா? அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நமக்கு இப்போ ஒன்பதாம் நம்பருக்கான பேசிக்கான வாய்ப்பு அதே தான் நமக்கு இங்கேயும் கொடுக்குறோம். ஒன்பதாம் நம்பர் திரும்ப ரிட்டன் பி போர்டில் அடிக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஏங்க அப்படின்னா தொடர்ந்து வைப்பாங்க. சி போர்டில் வச்சாச்சு, ஏ போர்டில் வச்சாச்சு, நீ பி போர்டு தானே மிச்சம் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல, இருந்தாலும் எடுக்கலாம். நீங்கள் அதை தான் நம்ம அந்த அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம சொல்கிறோம். கண்டிப்பாக ஆடுவாங்க. அது போக நம்ம கணக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு நாளாக பெண்டிங் கூட. சரிங்களா? அப்போ ஒன்பதாம் நம்பர் முப்பத்தி ரெண்டுனா இது வரைக்கும் பெண்டிங்கே இல்லாத நம்பரே நமக்கு ஒன்பதாம் நம்பர் மாறி மாறி வச்சுருக்காங்க. இப்போ பெண்டிங் இருக்கக்கூடிய நம்பர் நமக்கு வைப்பாங்க இல்லையா? அப்போ அதை எதிர்பார்க்குறோம் நம்ம. கண்டிப்பாக அது மாதிரியான நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் வருதுன்னு எடுத்துங்க. எனக்கும் அது மாதிரி தான் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா ஆறாம் நம்பருக்கான பேசிக்கான வாய்ப்பு. ஏன் ஆறாம் நம்பர் வருது அப்படின்னா எட்டுக்கு ஆறு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதனால் தெரிஞ்சுக்கோங்க. எட்டாம் நம்பர் வந்தாலே மேக்ஸிமம் வந்து ஆறாம் நம்பர் வந்துடும். அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் வருதுன்னு எடுங்க. எட்டுக்கு ஆறுங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் அப்படின்னு கேட்டால் பெண்டிங்லாம் கிடையாது. நான் எட்டுக்கு ஆறுங்கிறத ரொம்ப ஸ்ட்ராங். எட்டுக்கு ஆறு எட்டுக்கு ஒன்றுலாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். ஏன்னா மூணுக்கு ஆறுன்னு வந்தாலும் அதே மாதிரி மூணுக்கு ஒன்றுன்னு வந்தாலும் இதெல்லாம் வந்து ஒரே மாதிரியான நம்பர், இதை ஆடிட்டே இருப்பாங்க. சரிங்களா? இந்த மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம், ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது பி போர்டில், சி போர்டில். சரிங்களா? வருதான்னு பாருங்கள். இதை தாண்டி நமக்கு அதுக்கு போக அஞ்சாம் நம்பர் வந்து கொடுக்குறோம். என்ன காரணம்னா வந்து ஆறாம் நம்பர் வரணும், இல்லை அஞ்சாம் நம்பர் வரணும். அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதுக்கும் பெண்டிங் நம்பர் தான். ஒரு பத்து நாளாக இருக்குது. இன்னையோட சேர்த்து ஒரு பதிமூணு நாள் பதினொன்று பதினொன்று நாளாக இருக்குது. கண்டிப்பாக அதை ஆடுவாங்க. சரிங்க. அதே மாதிரி ஜீரோ எனக்கு தெரிஞ்ச சி போர்டில் தான் கொஞ்சம் ஜீரோ மேட்ச் ஆகிற மாதிரி இருக்குது. யாருக்காச்சும் ஜீரோ கணக்கு வருதுன்னு எடுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் நம்ம ஆல் போர்டு என்ன கொடுக்குறோம் அப்படின்னா ரொம்ப ஃபேவரபுளாக வரக்கூடிய நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி ரெண்டாம் நம்பர் ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். சரிங்களா? இதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். சரிங்களா? உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். அஞ்சாம் நம்பர் வரும், மூணாம் நம்பர் வரும், இதுக்குள்ளே வந்து முடிஞ்சிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி சுற்றினாலும் நமக்கு கொஞ்சம் பெரிய நம்பர் இல்லாமல் ஓரளவுக்கு நடுத்தரமாக இருபத்தி ஆறு ஐம்பத்தி மூணு அப்படிங்கிற இந்த நம்பருக்குள்ளான ஆட்டங்கிறது கண்டிப்பாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.